Hi friends, welcome to AKS Ulagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் புதுசாக இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கியிருக்கோம். அது அன்பாக்சிங் தான் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வு. இந்த பாக்ஸில் 3749 ரூபான்னு போட்டிருக்கு. ஆனால் நாங்கள் வாங்கினது 3440 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். பவர் பட்டன் அமுக்கிக்கலாம். இதான் மெனு பட்டன். இது பவர் குறைக்கிறது. இது அமுக்குனா ஹீட் பண்ணுறது குறையும். இது மெனு பட்டன். இது அமுக்குனா ஃபஸ்ட்டு மில்க்கு, அடுத்த கிரேவி, அடுத்த ஸ்லோ குக்கு, அடுத்த ரைஸு, அடுத்த டீப் ஃப்ரை, அடுத்த ஹாட் பாட், அடுத்த ரொட்டி, தோசை. இப்போ தண்ணி சுட்டுருச்சு. பவர் பட்டனை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சவுண்டு குறைஞ்சதுன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணும். சவுண்டு குறைஞ்சிருச்சு. இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.